சார், திமுகவோட எழுபத்தைந்து அப்படிங்கிற ஒரு விழா, அறிவு திருவிழா இன்றைக்கு நடந்திருக்கு. ஆஹ் துணை முதல்வர் அவர்களோட இளைஞரணி த சார்பாக அந்த விழா எடுக்கப்பட்டிருக்கு. அந்த விழால வந்து காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு அப்படிங்கிற ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணிட்டு முதல்வர் அவர்கள் பேசியிருக்காங்க. முதல்ல திமுகவோட இந்த எழுபத்தஞ்சு வருஷம் பயணம் முடிஞ்சு எழுபத்தாறாவது வருஷம், ஆனா எழுபத்தஞ்சுன்னு போட்டு அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த எழுபத்தஞ்சு வருஷ பயணத்தை முதல்ல முதற்கட்ட பார்வை, உங்க பார்வை என்ன சார்?
இல்ல சார், இன்னைக்கு வந்து திமுக மாதிரியான கொள்கை பிடிப்புள்ள கட்சிகளுக்கு இன்றும் தேவை இருக்கிறதானா? நிச்சயமா இருக்கு. நீங்க தோற்றத்திற்கும் தேவை இருந்தது. அறிஞர் அண்ணா அதை எப்படி வளர்த்து எடுத்துட்டு போனாரு, கலைஞர் அதற்கு பிறகு அப்படிங்கிறது போனாரு. ஆனா இன்னைக்கு அறிஞர் அண்ணா வகுத்த வந்த பாதையில் தான் திமுக இன்னைக்கும் பயணிச்சுட்டு இருக்கா அப்படிங்கிறதுல பல கேள்விகள் இருக்கு. அவங்க சமூக நீதி தான் அவங்களோட உயரிய கொள்கையா சொல்லி பேசுறாங்க. சமூக நீதி மற்ற மாநிலங்கள் சில கம்மால கம்பேர் பண்ணும்போது சமூக நீதி சிறந்து இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு நெரேட்டிவா வந்து ஓகே சமூக நீதிக்கு சிறந்த மாநிலம் இதுதான் அப்படின்ட்டுலாம் நம்ம நிறைய பேசலாம். ஆனா உண்மையில் சமூக நீதிங்கிறது எல்லா தருணங்களிலும் காக்கப்படுகிறதா? இன்னைக்குமே வந்து ஆஹ் தலித்துகளுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாம் குறைந்து விட்டதா அப்படிங்கிற பல கேள்விகள்லாம் இருக்கு. நீங்க இடைநிலை ஜாதி செய்கின்ற தவறுகள் எல்லாம் இங்கு பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்களா? இல்ல இன்னை இன்னும் அன்னைக்கு பேசுன மாதிரி இது பிராமணிசம் அப்படிங்கறது மட்டுமே எல்லாத்துலயும் எல்லா கணக்கையும் அவங்க மேலே எழுதிட்டு இருக்காங்களா? இல்ல வந்து இடைநிலை ஜாதியா இருந்தாலும் இந்த கணக்குல எழுதுறாங்களா அப்படிங்கிறது சமூக நீதி பார்வையில் அதெல்லாம் இருக்கின்றது. நீங்க வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் இன்னைக்கு அதாவது இந்த இந்த கட்சியை மேல இருந்து பார்க்கிறார் அப்படின்னா இந்த வாரிசு அரசியல் போன்ற விஷயங்களெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்கிறாரா? கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின். அதாவது இங்க உழைத்து மேலே வருவதில் எந்த தவறும் இல்லை. ஸ்டாலின் கடுமையா உழைச்சார், உழைச்சி இன்னைக்கு பொசிஷனுக்கு வந்திருக்கார். ஆனா உதயநிதி ஸ்டாலினோ இல்ல அதற்கு அடுத்தபடியாக அவருடைய பையனுக்கு இன்னைக்கு அடுத்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, அவரை சினிமாவில் நடிக்க வைக்கலாமா, அடுத்தவரை கொண்டு வரலாமா அப்படிங்கிறது. அப்போ ஜனநாயகம் அப்படிங்கிறது உண்மையிலேயே அந்த கட்சியில் இருக்கின்றதா அப்படிங்கிற பல கேள்விகளாம் இருக்கிறது. நீங்க ஊழல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கலைஞர் காலத்திலிருந்து நிறைய குற்றச்சாட்டுகள் விமர்சனங்கள் தொடர்ச்சியா இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பயங்கர ஊழல் மயப்பட்ட கட்சியாக இருக்கிறது. கொள்கை ரீதியான்னு சொல்லி சொன்னேன். இன்னைக்கு கொள்கைகளை உண்மையிலே நம்ம இப்ப விஜய் கட்சியில பேசும்பொழுது அரசியல் மயப்படுத்தாதவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம், நம்ம பேசுறோம். இப்ப திமுக மட்டும் கம்ப்ளீட்டா அரசியல் மயப்படுத்திட்டாங்களா? மேபி காமன் சென்ஸ் இருக்கும், சில விஷயங்களை உள் உள் வாங்கியிருப்பாங்க, பேசுவாங்க. நீங்க அதிமுக கூட அதிமுக கொஞ்சம் அறிவாளியா இருப்பாங்க அப்படிங்கிற தோற்றம் எல்லாம் இருக்கு, ஓகே. பட் ஆனா முழுக்க முழுக்க அவர்களுக்கு அரசியல் தெரிகிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலயும் சில கேள்விகள் இருக்கு. நீங்க முன்னாடி இளைஞரணி மாநாடு நடத்தும் போது அவர்களையும் இன்னைக்கு காவால பாட்டு போட்டு தான் உள்ள இழுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவங்களுக்கும் நல்லா சாப்பாடு போடணும், நிறைய வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆஹ் நிறைய அதாவது ஒரு தேவை இருக்கிறதா தேவை இருக்கிறது. அந்த கொள்கை வழி பயணம் என்பதில் அதில் நிறைய வந்து தடம் புரண்டுட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கின்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டிற்கு இன்னைக்கு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு புள்ளியில மட்டும்தான் இன்னைக்கு திமுக தன்னுடைய காலத்தை தள்ளி கொண்டிருக்கின்றது. நீங்க வந்து பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள பூந்துரும், அதனால நமக்கு வந்து திமுக தான் முக்கியமான கட்சி அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல வந்து இவங்க நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அது சட்டமன்ற தேர்தலாக இருக்கலாம், இல்ல நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம். அதுலதான் அவங்க காலம் தள்ளிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறேன்.
ஆஹ் அவர்கள் இதே பாதையில் தான் பயணிக்க போறாங்க அப்படின்னா நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா திராவிடத்திற்கான வாக்குகள் தொடர்ச்சியாக குறைஞ்சு வருது. அது அதிமுக திமுக ரெண்டு பேரும் சேர்த்தீங்கன்னா கூட நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தாறு சதவீதம் ஐம்பது சதவீதம் கீழே ஆயிடுச்சு. ஆன்டி திராவிடியன் ஓட்ஸுக்கான ஒரு தேவை எழுந்துட்டு இருக்க, தமிழ் தேசியம் பேசுறாங்க, இன்னைக்கு பாஜக வந்து வளர்ந்து வர்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கின்றோம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க ஓட்ஸ் வந்து கன்சாலிடேட் ஆகாம ஸ்பிளிட்டா இருக்கே தவிர திராவிடத்திற்கான வாக்குகள் என்பது குறைந்து வருகிறது அப்படிங்கிறது நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது. அதுக்கு காரணம் என்னங்கிறது அவர்களுக்கே தெரியும். நீங்க ஒண்ணுல ஒரு ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ்னு இருக்கு. எலெக்ஷன் ப்ராசஸ்ல ஒரு காலத்துல உண்மையிலேயே கொள்கைக்காக கொடியை பிடிச்சிட்டு போய் மக்கள்கிட்ட வாக்கு சேகரித்த காலமெல்லாம் ஒரு காலத்தில் உண்டு. இன்னைக்கு ஓகே, எத்தனை பேர் நீங்க அனுப்புவீங்க? நூறு பேர் அனுப்புவோம். நூறு பேருக்கு தலா இத்தனை கா இவ்வளவு காசு கொடுத்துருங்க, பிரியாணி பட்டம் கொடுத்துருங்க, சரக்கு பாட்டில் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்ட்டு அந்த கட்சிக்காரங்களையே நம்ம ஒரு மாதிரி ஒரு ஊழல் மயப்படுத்தி வச்சிருக்கிறது ஒண்ணு. பொதுமக்களுக்கு நீங்க வாக்களிக்கணும்னா காசு கொடுத்து தான் நீங்க வாக்களிப்பீங்க. நான் வந்து இப்போ ஐநூறு ரூபா கொடுக்குறேன், முந்நூறு ரூபா கொடுக்குறேன், ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு அவங்களையுமே வந்து அந்த மாதிரி ஒரு இது படுத்தி படுத்தி வச்சிருக்கோம். இப்போ இது எல்லாமே சேர்ந்துதான் இந்த திமுக எழுபத்தஞ்சு ஆண்டுகளை சேர்த்து நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கிறவர்களுக்கு முன்னாடி இந்த வரலாறுலாம் பேசுறேன்னு நான் சொல்லி நினைப்பாங்க. உண்மையிலேயே அதுக்கான தேவை, கொள்கை வழி பாதை எல்லாம் இருந்தது. இன்னைக்கு கரண்டா இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது இல்லைங்கிறத நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன மாதிரி சமூக நீதிக்காக கொண்டாடப்பட்ட கட்சி திமுக, அது மாற்று கருத்து இல்லை. அது ஆரம்பித்த காலத்துல இருந்து சமூக நீதிக்காக கொண்டாடப்பட்ட கட்சி. ஆனா இன்றைக்கு சென்னையில இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் அவங்களுடைய பணி தொடர்பாக உண்ணாவிரதம் இருக்கு. அந்த போராட்டம் வந்து நூறாவது நாளா நீடிட்டு இருக்கு. எங்க சார் போச்சு சமூக நீதி? எழுபத்தஞ்சு வருஷம் திமுக எழுபத்தஞ்சு கொண்டாடுறாங்க, எங்க போச்சு இந்த விஷயத்துல சமூக நீதி? மத்த விஷயத்தெல்லாம் விட்டுறலாம், இப்ப சமீபத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிற விஷயத்துல சமூக நீதி எங்க போச்சு, எப்படி பாக்குறீங்க?
ஆமா ஆமா நீங்க கொரோனா காலம் இல்ல அதற்கு பிறகு கடும் மழை வெள்ளை காலம் வெள்ள காலத்துல இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் ஊரை பெருசா காப்பாத்தினாங்கன்னு சொல்லி அவங்களெல்லாம் கூப்பிட்டு முதலமைச்சர் தன் கையால சாப்பாடெல்லாம் போட்டார். அவங்களுக்கு தூய்மை பணியாளர் அப்படின்னு. அதாவது சார், நிறைய நேரங்கள்ல திமுக வந்து அடையாளமாக அவர்களுக்கு பெயர்களை கொடுக்கிறது. நீங்க வந்து துப்புரவு பணியாளர் கூப்பிடக்கூடாது, தூய்மை பணியாளர். ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. துப்புரவு பணியாளர் சொன்ன உடனே வீட்டுல உடனே அப்படியே பாலாறும் தேனாரும் ஓடப்போதா? நீங்க அதற்கு உண்டான விஷயங்களை செய்யணும். அடையாளமாக நானும் இந்த மாதிரி பெயர்கள் கொடுத்துட்டே இருக்கலாம். நீங்க வந்து ஒரு சமூக ரீதியாக அவர்கள் வந்து இழிவான இழிவான பார்வை இருக்கிறது. அந்த அந்த பார்வையை மாத்தணும் அப்படின்னா உண்மையிலேயே அந்த துப்புரவு பணியாளர்களை தூய்மை பணியாளர்களாக மாற்றுவதற்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதை விட்டுட்டு அவங்க வந்து குப்பல்றதுலயோ அதுலலாம் பெரிய மாற்றத்தை கொண்டு வர மாட்டோம், நாங்க வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரிச்சு கொடுக்கறதுலயோ இல்ல இன்னைக்குமே வந்து ஒரு நாய் செத்து போனா கூட அவங்கள தான் கூப்பிட்டு நம்ம எடுக்க வைப்போம். ஆஹ் ஒரு சீவேஜ் அடைச்சிக்கிச்சுன்னா அவங்கள தான் எடுக்க வைப்போம். எல்லா விஷயங்களையும் செஞ்சு செஞ்சுட்டு கொரோனால பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த குப்பையெல்லாம் எடுத்து போடுறதுக்கும் அவங்கள தான் கூப்பிடுவோம். ஆனா அவங்களுக்கு பேர் மட்டும் நம்ம தூய்மை பணியாளர் கொடுத்துருவோம். அவங்க போகும்போது நிறைய பேர் சொல்லி கைத்தட்ட சொல்லியிருக்கோம். அவங்க போகும்பொழுது அவங்களுக்காக ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கோம். இது எந்த விதத்திலும் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றாது. அவங்க என்ன கேட்கறாங்க, எங்களுடைய சம்பளத்தை பார்க்க ரொம்ப உயர்வா ரொம்ப கம்மியா இருக்கு, நாங்க ரொம்ப போராடி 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 பதினோராயிரத்துல இருந்து இப்ப போராடி போராடி ஒரு அளவுக்கு வந்திருக்கோம், அதை கொடுங்கப்பான்னு சொல்லி சொன்னா இல்ல அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீ போய் கான்ட்ராக்ட்ல சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லி. சார், இது ரொம்ப ரொம்ப எளிமையாக தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதுல என்ன சிக்கல், நாங்க ஒரு கம்பெனியோட கான்ட்ராக்ட் போட காசு அடிச்சிட்டோம், அவன்கிட்ட போய் வெளியே போடனா போக மாட்டான், திரும்ப காசு கேட்பேன், கொடுத்த காசு கொடுறான்னு சொல்லி கேட்பேன், நாங்க கொடுக்க முடியாது, அப்ப நீங்க சாகுங்க.
நீங்க அப்புறம் என்ன தூய்மை பணியாளர் நீங்க அவங்கள பேச பேசுறீங்க? உங்களுக்கு இவ்வளவு நாள் போராட விடுறது எவ்வளவு பெரிய கேவலம். ஒரு பக்கம் உங்க போராடிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் போய் அவர் சினிமா பார்த்துட்டு அவர் ட்வீட் போட்டுட்டு இருக்கார் முதலமைச்சர்.
அசிங்கம்.
இது எவ்வளவு பெரிய, இன்னும் அவங்கள வந்து இரவோட இரவாக கைது செஞ்சது. அவங்க இன்னும் சொல்ல போனா சரி எனக்கு தெரியும் சார், ஏன்னா அம்பத்தூர் ஜோன் வந்து இந்த நேரடியாக பாதிக்கப்படல. ஆனா அம்பத்தூர் ஜோன் மக்களும் அதுல போய் ஒரு பக்கம் கால கால குப்பல்றாங்க, வேலை செய்யறாங்க. நான் கேட்கறேன், என்னப்பா நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா வேலை செய்யறோம் சார், அவங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க மத்தியானம் போய் அங்க போறோம் சார். கடிதம் எழுதி கொடுக்குறாங்க, நாங்க வெள்ளி சனிக்கிழமை வந்து நாங்கள் குப்பைகளை சுத்தம் செய்துவிட்டு மறுபடியும் போராட்டத்தில் வந்து கலந்து கொள்கிறோம் கடிதம் எழுதுறாங்க. எந்த யாராவது பண்ணுவாங்களா? நீங்க இவங்களே வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து ஜாக்டோஜியே வச்சுக்கோங்களேன், போராடிட்டு இருக்காங்க, நாங்க ரெண்டு நாள் போய் அரசு வேலையை பார்த்துட்டு அப்புறமா வர வரமாட்டாங்க.
கண்டி-
ஆனா தூய்மை பணியாளர்கள் எங்க ஊர் சுத்தமா இருக்கணும்னு அன்னைக்கு எவ்வளவு பண்றாங்கன்னா, உண்மையிலேயே ஒரு மனநிறைவோட அவங்களுக்கு உண்மையிலே சாப்பாடு ஒருத்தர் போட்டிருந்தாருன்னா அவர் யோசிப்பார், ஐயோ இவங்க உங்களோட பணி எவ்வளவு உன்னதமான பணி, அவங்க ஏற்கனவே வாழ்க்கையில ரொம்ப கேவலமா நம்ம வச்சுட்டு இருக்கோம், அவங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆனா கூட அவங்களுக்கு சரியான காம்பன்சேஷன் கூட கொடுக்காத நிலைமையில வச்சுட்டு இருக்கோம். அப்போ அப்படிப்பட்ட தூய்மை பணியாளர்களை நம்ம கை தூக்கி விடணும். கை தூக்கி விடாட்டியும் அவங்களை காலி பண்ணக்கூடாதுங்கிற ஒரு இடத்துக்கு போயிருப்பார். அது இன்று வரை நடக்காமல் அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருப்பது மிகப்பெரிய சமூக நீதி சொல்ற இந்த ஆட்சிக்கு பெரிய இழுக்கு. இவரே வந்து எடப்பாடி ஆட்சி காலத்தில் கடைசி காலகட்டத்தில் எழுதுறார், கடிதம் எழுதுறார், இதில் இருப்பவர்கள் யார் தெரியுமா? தலித் மக்கள். திரா அவங்க வந்து அந்த மக்களுக்கு நீங்கள் இப்படி துரோகம் செய்யாதீங்க, அவங்கள வந்து பெர்மனன்ட் பண்ணுங்க, அவங்கள வந்து கான்ட்ராக்ட்ல விடாதீங்கன்னு சொல்கின்ற அதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ மறுபடியும் இதை செய்கிறார் அப்படின்னா அதுக்கு என்ன பதில் சொல்றது? இப்ப சமூக நீதி நம்ம பேசவே கூடாது
கண்டிப்பா சார். அதை தொடர்ந்து திமுகனாலே வந்து மகளிருக்காக பத்திய விஷயங்களை பெருமையா பேசக்கூடிய ஒரு கட்சி. ஆஹ் ஒரு குறிப்பா சொல்ல போனா விதவைங்கிற கூட சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக கைம்பொன்கிற ஒரு வார்த்தையை கூட கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டு முப்ப- மகளிருக்கான சுய உதவி குழு ஆரம்பித்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் பார்க்கப்படுது. ஆனா எழுபத்தஞ்சு வருஷம் காலம் ஆண்ட கட்சி இன்றைக்கு நிலைமை கோயம்புத்தூர்ல நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை, அந்த பாலியல் வன்கொடுமையே மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். ஆனா இப்போ என்னன்னா அந்த பொண்ணு மேல தவற கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த பொண்ணு அந்த நேரத்துக்கு அங்க போய் போகணுமா, அது அங்க பொறுக்கியில் இருக்கிற இடம், அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு ஏன் போச்சு, அந்த பொண்ணு இப்படிப்பட்ட பொண்ணு, அந்த பொண்ணு இப்படிப்பட்ட பொண்ணுன்னு இன்றைக்கு மகளிரை காயப்படுத்துறது இந்த கட்சி இந்த ஆட்சிக்கு எதிராக யார் போனாலும் அவங்கள வந்து டிஃபேம் பண்ற ஒரு வேலையை பாக்குறாங்க. அது ஓகே. ஆனா விக்டிமே டிஃபேம் பண்ற வேலைக்கு போறாங்களே, எப்படி பாக்குறீங்க?
சார். நிச்சயமா இது ரொம்ப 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 கேவலமான விஷயம் சார். அது வந்து இந்த பொண்ணு மட்டும் பொண்ணு மட்டும் இல்ல, எப்பொழுதுமே இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பொண்ணு போறாங்க அப்படின்னா விக்டிமைசிங் the victim நடந்துகிட்டே இருக்கு, எப்பொழுதுமே நடக்குது. நீ காவல்துறையில இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையோட போனா, நீ ஏன் அவன் கூட போன, நீ ஏன் அவன் கூட கார்ல போன, நீ ஏன் அங்க ஏறின, இது காவல்துறையில பெண் மகளிரே இதை பண்றாங்க. மகளிர் காவல் நிலையத்துல இப்படி பண்றாங்க. அவங்க பேசி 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 ஒரு ஸ்டேஜ் அம்மா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, தயவு செய்து விட்டுருங்க, நான் ஏற்கனவே மனவேதனை உடல் வேதனை நான் கிளம்பி போறேங்கிற அளவுக்கு அவங்களை செய்யறது வேலைகளை பார்த்துட்டே இருக்கிறாங்க. நீங்க உண்மையிலே செய்ய வேண்டியது என்ன? மா உனக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கா, நான் உங்க கூட நிற்பேன், நான் உனக்கு நீதி வாங்கி தருவேன், அதோட உங்க வேலை முடிஞ்சது, நான் நீதி வாங்கி கொடுப்பேன், நான் கேட்கிற டீடைல்ஸ் மட்டும் சொல்லுங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், அந்த பாயிண்ட்ல இருந்து மட்டும் தான் நாங்க கேட்கிறேன், அதுதான் நீங்க செய்யணுமே தவிர இதை இன்னைக்கு திமுக ஐடி விங்ல இருக்கிறவங்க அவங்க ரொம்ப ரொம்ப கேவலமா எவ்வளவு தூரம் மோசமாக இதை பேச முடியுமோ அதை பேசுறாங்க. இதே வந்து அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தா இதே பேசுவீங்களா நீங்க?
ஆ பேச மாட்டாங்க.
மனசாட்சி தொட்டு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நீங்க பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. இன்னொன்னு சார், நீங்க காவல்துறையை வகிக்கின்ற வச்சிருக்கிற முதலமைச்சர் என்ன பேசுறார் ஒவ்வொரு வாட்டி சட்டமன்றத்துல? நீங்க வந்து காவல்துறை மானிய கோரிக்கை வரும்பொழுது காவல்துறை என்பது குற்றத்தை தடுக்கும் துறையாக இருக்கக்கூடாது, குற்றமே நடக்காத துறையாக இருக்க வேண்டும். இது யார் சொல்றா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றார்.
சொல்றாங்க.
அவர் நாலு வருஷம் சொல்லிட்டு இருக்காரு சார், எனக்கு தெரிஞ்சு அஞ்சாவது வருஷமும் சொல்லுவாரு. நீங்க தான் சார் சொல்றீங்க குற்றமே நடக்காத துறையாக இருக்கணும்ட்டு. அப்ப அதுக்கு என்ன சார் அர்த்தம்? யாரு எங்க வேணாலும் போகலாம், எந்த குற்றமும் நடக்காதுங்க, தடுத்துருவாங்க. போற குற்றம் நடக்க மாட்டே நாங்க தடுத்துருவாங்க சார். நீங்க அந்த இடம் புதரா இருக்கு, அந்த இடம் மோசமா இருக்கு, அந்த இடம் டாஸ்மாக் இருக்குன்னா அப்ப அந்த இடத்துல பேரிகேட் வச்சு உள்ள யாரும் போகாதீங்கன்னு பொதுவா எழுதி போட வேண்டியதான். எதுக்காக நீங்க விட்டுறீங்க? இல்ல வந்து இவ்வளவு புதர் மண்டி இருக்கு, அப்ப நான் அடிக்கடி வந்து ரோந்து போவாங்க அங்க டாஸ்மாக். ஏன்னா டாஸ்மாக் நாங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்க உச்சபட்ச கடமை. அதனால நாங்க எப்பயுமே ஒரு வண்டி வாகனத்தை நிப்பாட்டி வச்சிருப்போம், அந்த இடத்துல லைட்டு போடுவோம், இதெல்லாம் செய்ய வேண்டியதானே சார். உங்களுக்கு நிர்பயா ஃபண்ட்ஸ் வந்து வருஷம் வருஷம் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிர்பயா ஃபண்ட்ஸை பயன்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் எந்த ஆட்சியாவது செய்யறாங்களா? சிசிடிவி ஃபுட்டேஜஸ், சிசிடிவி கேமரா வைக்கணும் பஸ்ஸுக்குள்ள, பொது இடங்கள்ல எவ்வளவோ நிறைய பேசுறாங்க. இதெல்லாம் நடக்கிறதா? நடக்கவே இல்லை. அப்போ குற்றத்தை தடுக்க தவறிய காவல்துறை தானே கேள்வி கேட்போம். முதலமைச்சர் தானே சொல்றாரு, நாங்க ஒன்றும் புதுசா கேட்கலையே. இது யாராக இருந்தாலும் அந்த அந்த ஏன் அந்த பிரச்சனை நடந்ததுன்னு தானே யோசிக்கணும். அதை விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் இல்லை அந்த பொண்ணு ஏன் போச்சு, பொண்ணு ஏன் போச்சுன்னா உன் பொண்ணா இருந்தா இப்படியே பேசுவியா நீ? நான் சிம்பிளா கேட்க, உங்க பொண்ணா இருந்தா உங்க பொண்ணு காலேஜ்ல படிக்கிற பொண்ணுங்க, அந்த பொண்ணு போயிருச்சு, காதலோட போச்சு, ஏதோ போச்சு, அது உங்களோட பிரச்சனை கிடையாது, உங்க பிரச்சனை அது கிடையாது.
ம்.
அந்த பொண்ணுக்கு ஒரு கொடுமை நடந்திருக்கு, அந்த அந்த கொடுமைக்கு நடந்திருக்க கூடாது, அதை எப்படி தடுக்கணும்னு நீங்க பேசியிருக்கணுமே தவிர மறுபடியும் மறுபடியும் இதை திசை திருப்புற வேலைகள் எல்லாம் பார்க்கின்ற பெண்களுக்கே வந்து ஒரு அருவருப்பாக தான் இருக்கு. திமுக ஏன் இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க?
ஏன் சார் இது எப்படி சொல்லலாம்னா, இந்த பொண்ணாவது வந்து அவங்க காதலனோட போயிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியும். ஆனா சமீபம் ஒரு ஒரு ஆறு எட்டு மாசத்துக்கு முன்னாடி இங்க ஈசிஆர்ல போகும்போது குடும்பத்தோட போன ப- பெண்களையே வந்து ப- பலவிதமான லெவல்ல டார்ச்சர் பண்ணாங்க. அப்பவும் அந்த குடும்பத்தை தான் அவங்க டிஃபேம் பண்ண பார்த்தாங்களே தவிர குற்றத்தை அவங்க மறைக்கிறதுக்கு தான் பாக்குறாங்க இல்லையா? இந்த விஷயம் வந்து மீண்டும் மீண்டும் வந்து அஹ், திமுக சம்பந்தப்பட்ட ஆஹ், விசுவாசிகள்னு சொல்லலாமா அல்லது dmk ஐடி விங்ல நடக்கிற ஒரு குற்றச்சாட்டாங்கிறது தெரியல. ஆனா இது மே மேலும் மேலும் அரசாங்கத்தான ஒரு இழிவை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா இருக்கு சார். நீங்க சொன்னதிலே சார் நான் மாறுபடுறேன் சார். நீங்க வந்து அது கூட காதலோட போச்சு குற்றம், நான் குற்றம் இல்லை சார், யார் வேணாலும் யார் வேணாலும் போட்டும், அது அந்த பொண்ணோட உரிமை போலாம்.
இல்ல போகலாம் சார். அதான் இவங்க சொல்லக்கூடிய விஷயம்
அது கூட தப்பு நான் சொல்றேன், அதே தப்பு நான் சொல்றேன் சார், அதுவே தப்புன்னு சார். யார் வேணாலும் அந்த உரிமை யாருக்குமே இல்லை, இந்த யாருமே இல்லை.
யாருன்னா போலாம்.
நீங்க தொடர்ச்சியாக இந்த மாதிரி நீங்க பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக நீங்க ஐடி விங்ல இருக்கிறவங்க, திமுகவுக்கு சார்பாக இருக்கிறவங்க, இவங்க என்ன சார், நான் என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நீ நியாயமா இரு, நீ வந்து முதல்ல மனுஷன். என்ன பொறுத்த வரைக்கும் நான் நான் வந்து தமிழக வெற்றி கழகத்துல ஏன் வந்தேன்னா நான் முதல்ல மனுஷன் ஃபீல் பண்ணாதான் வெளியே வந்தேன், அதுக்கப்புறம் தான் கட்சி, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. அப்படி நீங்க யோசிச்சீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அந்த சம்பவத்திற்காகத்தான் நீங்க யோசிப்பீங்களே தவிர அந்த சம்பவம் எந்த ஆட்சியில நடந்துச்சு திமுக அப்ப வாய மூடிட்டு இருப்போம், இது அதிமுக நடந்துச்சு அப்ப நம்ம வாய பேசலாம், இது பாஜக நடந்துச்சு, இது சார் இதே சம்பவம் நீங்க வந்து இதே சம்பவம் அப்படியே ஹத்ராஸ்ல நடந்திருக்கட்டுமே, யூபியில நடந்திருக்கட்டுமே, கொதிச்சிருக்க மாட்டாங்க.
மத்த ஆமா.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட பிரைம் டைம் டிபேட் அது இருந்திருக்காது. ஹத்ராஸ்ல நடந்த கொடுமை தெரியுமா என்ற மூன்று கயவர்கள் ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து விட்டார்கள். அந்த பொண்ணு எங்க இதே பேசியிருப்பாங்க திமுக காரங்களே, அந்த பொண்ணு எங்க போனா யார் கூட போனா என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை கேட்டிருப்பாங்களா இல்லையா?
இன்னைக்கு உங்க ஆட்சியில உங்க ஊர்ல நடக்கும் போது கோயம்புத்தூர் நடக்குதுன்னா அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை, நாங்க வந்து அது டிஃபேம் பண்ணுவோம்னு சொல்றது என்ன விதமான அர்த்தம் இல்லைங்க. அது நீங்க சொன்ன மாதிரி ஈஸியா போனது எல்லா இடங்களிலும் இந்த விஷயங்களை தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்காங்க. அதாவது இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு நினைச்சு அதிகமான கெட்ட பேர் உருவாக்குறது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரியான ஐடி ஆட்களும். ஏன்னா பார்க்க நடுநாடுகள் என்ன சொல்லுவாங்க, என்ன மனுஷனா மனுஷனா வேணாம் என்ன பேசிட்டு இருக்கு நீ அப்படிதான் பார்ப்பாங்க. ஒரு அவப்பேர் ஏற்படுத்துதுன்னா நிச்சயமாக திமுகவிற்கும் திமுக தலைமைக்கு தான் அது ஒரு அவப்பேர் ஏற்படுத்தும்.
கண்டிப்பா சார். திமுகவோட இந்த எழுபத்தஞ்சு வருஷ ஜேர்னில திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு மீண்டும் ஒரு முக்கிய மைல்கல்லா இருந்தது மொழிப்போர். ஆஹ் இந்திய திணிச்ச ஒரு விஷயத்த நேரு அவர்கள் வந்து இந்திய திணிச்சிட்டாரு, மும்பெரும் முப்பெரும் மொழி, இப்ப நம்ம சொல்ற மாதிரி ஆஹ் மூன்று மொழி அந்த விஷயத்த கொண்டு வந்திருக்காங்கிற ஒரு விஷயத்த. இந்த கொள்கையில இப்ப நிலையா இருக்கிறா திமுக நிலையா இருக்குதா நீங்க நினைக்கிறீங்களா, அல்லது வெறும் வெத்து படமா பாக்குறீங்களா?
இல்ல சார், அதுல வந்து நீங்க ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான பிரச்சனை அப்படிங்கிறதுனால அந்த இருமொழி கொள்கைங்கிறதுல அவங்க வந்து அது அதுல மாறுபாடு வரக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா தான் இருக்கிறாங்க இன்னைக்குமே வந்து. ஆனா சில நேரங்கள்ல அது எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி ஸ்டாண்டில் இருக்காங்களாங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. நீங்க வந்து சில நேரங்கள்ல அந்த வார்த்தை பிரயோகங்கள் அதுலலாம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. பட் ஆனா ஓவராலா ஒரு பாலிசி வைஸா இருமொழி கொள்கை தான் நீங்க இருக்க வேண்டும். ஏன்னா அதுல ஒரு ஆபத்து ஏற்பட்ட திமுக நீங்க சொல்ல மாதிரி திமுக தோற்றத்திற்கும் திமுக வளர்ச்சிக்கும் மிக முக்கியமான காரணியாக அது இருந்தது. அதுல என்னைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. வேற யாராவது பேசினா கூட அதற்காக அதிகமாக இருக்கணும். ஆனா அதே நேரத்தில் நீங்கள் இருமொழி கொள்கையான இல்ல சொல்ல நம்ம எல்லாம் பேசுற தமிழை உயர்த்துவதற்கு சரியாக வளர்ப்பதற்கு கூட சரியான விஷயங்களை செய்கிறார்களா? பள்ளிக்கூடத்துல நிறைய பேர் ஹிந்தியெல்லாம் விடுங்க, தமிழை ஒழுங்கா கத்துக் கொடுக்கறதுக்கு நீங்க ஆசிரியர் இருக்காங்களா? ஆங்கிலத்தை கத்துக் கொடுக்குறது நான் சொல்றது அரசு பள்ளிக்கூடங்கள், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்கள், அதுல சரியா இருக்காங்களான்னா அதுலயே நிறைய கோட்டை விட்டு தான் இருக்கும். நம்ம வந்து அசரட்டிஸ் ரிப்போர்ட் அதெல்லாம் வரும்பொழுது இன்னைக்குமே தமிழ் படிக்க தெரியாத பசங்க இருக்கிறாங்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு பார்க்கிறோம் ரொம்ப எவ்வளவு மோசமா எழுதிட்டு இருக்காங்க. ட்விட்டர்லயே பாக்குறோம், ஏன் திமுக போற பேனர்ஸ்லயே பாக்குறோம் சார், எவ்வளவு தப்பு, எல்லாருமே தப்பும் தவறுமா நமக்குலாம் பார்க்கவே கடு வேதனையா இருக்கு.
தங்கி சார்.
எந்த ரூ எதை போடணும், எந்த ரேப் போடணும், எந்த லேப் போடணும், எந்த லேப் போடணும், எதுவுமே தெரியாம இஷ்டத்துக்கு நீ எழுதி விடுன்னு அந்த பேனர் கடைகள் இருக்குன்னு பாக்குறோம். அந்த மொழிப்பற்றுங்கிறது இந்தி வரக்கூடாதுங்கிறதுல இருக்கிற மொழிப்பற்றா தமிழை வளர்க்க வேண்டுமா அப்படிங்கிறதுல அந்த மொழிப்பற்று தீவிரமாக இருக்கிறதான்னு கேட்டால் அதுல எல்லாம் சும்மா இல்லை. அது இது கொள்கை ரீதியாக இது நமக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல வந்து ஸ்ட்ராங்காவே இருப்பாங்க.
கண்டிப்பா சார். அதே மாதிரி திமுகவோட விஷயங்கள் எப்பவுமே, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமா நம்ம பார்க்கப்படுறது சீமான்களின் கட்சி காங்கிரஸ், அப்படி கோமான்கள் கட்சி, இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு தான் திமுக வந்து ஆட்சிக்கு வந்தாங்க அறுபத்தி ஏழுல. இன்றைக்கு திமுக சீமான்களின் கட்சியா அல்லது எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா சீமான்களின் கட்சியாக தான் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு மினிஸ்டரும் ஒரு குறுநில மன்னர் போலதான் இருக்கு. அவங்களுடைய சொத்து மதிப்பெல்லாம் பார்க்கும்போது கேட்கும் பொழுது நமக்கு தலை சுத்தி தான் போகுது. அவரு அவருடைய வாரிசு. இப்ப நீங்க இங்க மட்டும் இல்ல, நீ ஒவ்வொரு ஊர்லயும் கே நேருவா அவருடைய வாரிசு, பொன்முடியா பொன்முடியோட வாரிசு, துரைமுருகனா துரைமுருகனோட வாரிசு, ஐ பெரியசாமி அவருடைய வாரிசு, டி ஆர் பாலு அவருடைய வாரிசு. நீங்க தொடர்ச்சியாக இந்த வாரிசுகளால் சொல்லப்பட்ட கட்சியாக தான் இருக்கிறது. நீங்க உண்மையிலேயே புதுசா ஒருத்தர் போறாரு, அவர் வந்து முட்டி மோதி அந்த இடத்திற்கு ரீச் அவுட் பண்ண முடியுமா? ரீச் பண்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நீங்க எனக்கு தெரிஞ்சு எவ்வளவோ செய்தி தொடர்பாளர்கள் ரொம்ப காலமா செய்தி தொடர்பாளர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கட்சிக்காக முழு மூச்சோட பேசிட்டே இருக்கிறாங்க அவங்களாம். அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா அந்த வாய்ப்பு எந்த நிலையிலும் கிடைக்காமல் தான் இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பிற கட்சியில இருந்து வர்றவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். திமுக வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஒழுங்கா வேலை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் அவங்க அடுத்த டேர்ம்ல வந்துடும். ஆனா சொந்த கட்சியில கடை நான் வந்து எங்க தாத்தா காலத்துல இருந்து நான் உழைச்சிட்டு இருக்கேன், எங்க அப்பா காலத்துல உழைச்சேன், என் காலத்துல உழைக்கிறேங்கிறவங்களுக்கு கடைசி வரைக்கும் நீ உழைச்சிக்கிட்டே இருப்பா, நீ கடைசி அங்கேயே இரு. டயலாக் எல்லாம் பேசுவாரு. இந்த அறிவாலய வாசலில் பார்க்காத, அறிவாலயத்தை தொடாத ஒரு மனிதர் எங்கோ ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு அவர் வேலை செய்து கொண்டிருக்கான், அதனால தான் நம்ம வெற்றி பெறுகிறோம் சொல்லி சொல்லுவார். ஓகே, அவனுக்கு உள்ள கூப்பிட வேண்டியதானே, அறிவாலயத்துல விட்டு பாப்பா நீ ஒரு உடனே எம்எல்ஏ சொல்ல வேண்டியதானே, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க இன்றுமே சார். இன்னொன்னு, இன்னைக்கு நீங்க எம்எல்ஏ சீட்டு கேட்டீங்கன்னா முதல்ல உங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்கறாங்க, எவ்வளவு செலவு பண்ணுவ, எத்தனை கோடி வச்சிருக்க, நீ என்ன என்ன ஜாதியை சேர்ந்தவன், அங்க பெரும்பான்மை ஜாதியில தான் நீ இருக்கியா, இதெல்லாம் கேட்டுட்டு தான் கொடுக்குறாங்க சார்.
எவ்வளவு பணம்?
அப்படி இருக்கும்போது ரொம்ப சாமானியம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க, அப்ப கஷ்டப்பட்டு வேலை செய்ப்பா, நீ எதுக்குப்பா இங்க வந்து சட்டமன்றத்துல வரணும்னு ஆசைப்படுறங்கிறதா இன்னைக்கு சொல்லப்படாத விதியாக இருக்கின்றது. அது கிட்டத்தட்ட எல்லா கட்சியிலும் அப்படி ஆயிடுச்சு சார். பணம் இருந்தால் தான் நீங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக முடியும். சட்டமன்ற உறுப்பினராக கூடுதலாக இன்னும் பணம் சேர்க்கலாம், அடுத்த அமைச்சராக பெரிய பணம் சேர்க்கலாம் ஒரு இடத்துக்கு சார். அரசியல் இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு பிசினஸ் ஆயிடுச்சு. ஓகே, இன்வெஸ்ட் பண்ணி எடு, நீ ஓகே பத்து கோடி போறியா நூறு கோடி எடுத்துக்கலாம் வாப்பா, இல்ல ஒரு ஆயிரம் கோடி வரைக்கும் நல்ல முயற்சி பண்ண நல்லா எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்து விட்டது. இது நிச்சயமாக சீமான்களின் கட்சியாகத்தான் இருக்கின்றது
சார், திமுக ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு சார். திமுகவுக்கு வந்து போட்டியா பார்க்கப்படுறது எப்பவுமே அதிமுக தான் தமிழ்நாட்டுல. அது அதிமுக கட்சி உருவான காலகட்டத்துல இருந்து அதிமுக பார்க்கப்படுது. அதிமுகவுக்கு எப்பவுமே ஒரு டஃப் ஃபைட் இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா இன்றைக்கு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டே வருஷம் தான் ஆகுது. அந்த தவெக அந்த தவெக கட்சிக்கு முதல்வர் அவர்கள் இந்த திமுக எழுபத்தைந்துல கூட ஒரு கமெண்ட் கொடுக்கணுங்கிற அவசியம் இருக்குமா? எப்படி பாக்குறீங்க? கட்சி ஆரம்பிச்சு இப்ப கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. முதல்ல உழைச்சி பாருங்கப்பா, உழைச்சி பாத்தீங்கன்னா தான் தெரியும். திமுகனா உழைச்சி பார்த்து வந்திருக்கோம். தொண்டு தலைவர்ல இருந்து தொண்டர்கள் வரையும் உழைச்ச கட்சி, உழைச்சிட்டு நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
சார். ஒண்ணு, நீங்க வந்து விஜயுடைய வரவு ஒரு சின்ன பதட்டத்தை திமுக பக்கம் ஏற்படுத்திருக்குன்னு ஏற்படுத்திருக்கு. மிக குறிப்பாக அவருக்கு கூடுகின்ற கூட்டம் இளைஞர்கள் வாக்கு என்பது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பெரும்பான்மையாக இன்னைக்கு வந்த சர்வேல கூட அது பெரும்பான்மையாக விஜய்க்கு தான் போகிறது. மகளிருடைய வாக்கு நிறைய விஜய்க்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆஹ் எப்படி இளைஞர்கள் சொன்னோமோ அதே மாதிரி இளைஞர்களுடைய வாக்கும் விஜய்க்கு போகும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் நிச்சயமா த்ரெட்டா உணர்வாங்க. யாருக்கு த்ரெட்டா உணர்வாங்கன்னா, விஜய் எனக்கு தெரிஞ்ச அவர் தொடர்ச்சியா நிற்பாருங்கிறது தெரியல. ஒருவேளை தொடர்ச்சியா நிற்கிறாருன்னா அது அடுத்ததாக நீங்க அடுத்தடுத்த தேர்தல்களில் உதயநிதிக்கு த்ரெட்டாக மாறலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன பதட்டம் அவர்களுக்கு இருக்கும் ஒரு லாங் டேர்ம்ல யோசிக்கும் பொழுது. இன்னைக்கு அதே நேரத்துல விஜயை வந்து ஒரு பக்கம் சீன்றதுக்கு இன்னொரு காரணம், நீங்க அதிமுகவோட காலி பண்ணிட்டு அந்த இடத்துக்கு விஜய் கொண்டு வருவதும் ஒரு சமயம் நமக்கு இந்த இந்த தேர்தலுக்கு இந்த ஷார்ட் டேர்ம்ல யோசிக்கும் போது இந்த தேர்தலுக்கு அவர் ஒரு ஸ்பாய்லரா இருப்பாரு. அப்ப அது நமக்கு வந்து ஒரு நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சீட்ஸார் சொல்றேன், நீங்க பர்சன்டேஜ் ஆல்ரெடி சீட்ஸார் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அவர் லைட்டா வம்பிழுப்போம், ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிக்காம லைட்டா வம்பிழுப்போம், மேல இருக்கிறவங்க லைட்டா வம்பிழுப்போம், கீழே இருக்கிறவங்களா வந்து ஸ்ட்ராங்கா அடிங்க அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியும் அதுல இருக்குன்னு நான் பார்க்கிறேன். இது ரெண்டுமே ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஒரு லாங் டேர்ம்ல யோசிக்கும் பொழுது அது பெரிய ஆபத்தாக மாறலாம். இன்னைக்கு நான் வந்து சின்ன த்ரெட் தான் சொல்லி, பெரிய ஆபத்தெல்லாம் பெரிய டேஞ்சர்லாம் கிடையாது. ஆனால் அது வந்து இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்றாங்க, லாங் டேர்ம்ல அது வேற மாதிரி மாறலாம். அதனால விஜய் தொட்டுட்டு போறாங்கன்னு நான் பார்க்கிறேன்.
சரி சார், திமுகவோட கொடி நம்ம பார்த்திருக்கோம், கருப்பு சிவப்பு தான். ஆனா இன்றைக்கு முதல்வர் அவர்கள் சொல்றாரு கருப்பு சிவப்பு நீலம் சேர்ந்துருச்சு, இங்க எந்த மாதிரியான காவிய பூசினாலும் இங்க காவியமயமாக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க? திமுக எழுபத்தஞ்சு ஃபங்க்ஷனு, கருப்பு சிவப்பு கொடி நிறம், ஆனா இங்க நீலத்தையும் சேர்த்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்க கூட்டணி விஷயமா பத்தி பேசுறாரா? இல்ல மறுபடியும் மறுபடியும் திமுக வீக்கா இருக்கு, எனக்கு கூட்டணி இல்லைன்னா எனக்கு ஒண்ணு இல்லை அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் ஒத்துக்க தயாரா இருக்காரா முதல்வர்?
ஆஹ் ரெண்டுமே தான் சார். நீங்க வந்து இன்னைக்கு ஏன்னா நீங்க இதுலயுமே கூட விஜய்ங்கிற ஃபேக்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து விஜயோடைய கட்சியில நிறைய ஃபாலோவர்ஸ் யாரா இருக்கிறாங்கன்னா சமூக ரீதியாக பார்க்கும் பொழுது தலித் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க பார்க்கப்படுது. நீங்க அதனாலதான் திருமாவளவன் அவர்களுக்கே ஒரு த்ரெட் ஆகுது, மாறுமா மாறாதா அப்படிங்கிறது நம்ம ரிசல்ட்ஸ் பிறகுதான் பார்க்கணும். ஏன்னா அவங்க சொல்ற கிளைம் வந்து இல்ல இது அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டம், அந்த கூட்டம் அவ்வளவு சீக்கிரம் போயிடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் ரிசல்ட்ஸ் அப்புறம் தான் பார்க்கணும். அப்ப இந்த நேரத்தில் இன்னைக்கு அடுத்ததாக திமுக வெல்வதற்கும் நீங்க இந்த ஆதிதிராவிடருடைய மக்கள் ஓட்டு வந்து மிக முக்கியமாக வாக்குகளாக வட மாவட்டங்கள்ல இருக்கிறது அப்படிங்கிற, அதே மாதிரி அங்கிட்டு தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்குகளும் மிக முக்கியமாக இருக்கும். அங்கே பெருசா இல்லாட்டி கூட இந்த திருமாவளவன் அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் இது நிறைய வாக்குகள் வருது அப்படிங்கிறத பார்க்க. அப்ப அப்ப வந்து ஒரு பக்கம் நீங்க தலித் மக்களும் என் எங்கிட்ட வரணும், அதே நேரத்துல நீங்க வந்து திருமாவளவன் அவர்கள் கட்சியும் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிற ரெண்டு கால்குலேஷனுமே அவருக்கு இருக்கு அப்படிங்கிற பாக்குறேன். இன்னைக்கு வந்து இன்னொன்னு, நீங்க பாஜக வந்து தலித்துகளுக்கு எதிரான கட்சியா தொடர்ச்சியா செயல்பட்டு இருக்காங்க, சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சியா செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைப்பதன் மூலியமாகவும் இதை வந்து நம்ம கன்சாலிடேட் பண்ணலாம், அந்த ஓட் கன்சாலிடேட் பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் கொண்டு வரான்னு பார்க்கிறேன். இது ஒட்டுமொத்தமாக இது இப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி சார். ஆஹ் ஜெகதீஸ்வரன் சார்ட்ட நாங்க வந்து என்னைக்குமே ஒரு ஹியூமர் பார்த்தது கிடையாது. ரொம்ப ஒரு சீரியஸான விஷயங்களை பேசக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்போ ஆஹ் இது நமக்கே தெரியுது, திமுக ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனா எழுபத்தஞ்சு வருஷத்துல அவங்க நிறைய விஷயங்களை தடம் புரண்டு இருக்காங்க. ஆனா இந்த புக்ல ஆஹ் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு, அந்த புக்ல வந்து பல்வேறு தலைவர்கள் வந்து அவங்களுடைய கருத்துல சொல்லியிருக்காங்கன்னு இருக்காங்க. அதுல குறிப்பா சில விஷயங்கள் நான் கேட்கிறேன், உங்களுக்கு தோன்றிய நகைச்சுவையை நீங்க முடிஞ்சாக எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆஹ் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒடுக்குமுறையில் இருந்து மீட்ட இயக்கம் திமுக அப்படின்னு இருக்காரு. இதுக்கு உங்களுடைய பதில்?
சார், ஒடுக்குமுறையிலிருந்து எல்லா மக்களையும் மீட்கிறார்களா?
ஏன்னா காங்கிரஸ்ல இருந்து மீட்டதுதான் இந்தியாலேயே ஒரே மாநில கட்சி திமுக, முதல் மாநில கட்சி.
ஆமா
அப்ப காங்கிரஸ் வந்து ஒடுக்குமுறை ஆட்சியை கையாண்டாங்களா?
இல்ல சார், கிட்டத்தட்ட நீங்க அதான் சொல்றேன் இல்லையா, நீங்க வந்து ராகுல் காந்தி வந்து பழைய வரலாறெல்லாம் தெரிந்து கொண்டுதான் இதை பேசுறாரா இல்ல வந்து இது சமீபத்திய வரலாறு மட்டும் எடுத்து பேசுகிறாரா அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்னு, இப்போ காங்கிரஸ்குள்ள இருக்கின்ற குரல்களை வந்து திமுக நம்ம சேர்ந்ததை பயணிக்கணுமா இல்ல நமக்கு வேற ஒரு ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா அவங்க பேசிட்டு இருக்காங்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ ஒடுக்குமுறையில இருந்து யாரை மீட்டார்கள் திமுக அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகத்தான் இருக்குது.
கண்டிப்பா சார். அது மாதிரி லாலு பிரசாத் யாதவ் அவர் சொல்லியிருக்கிற வந்து சமூக நீதிக்காக எழுபத்தைந்து வருடம் போராடிய கட்சி இயக்கம் ஆஹ் திமுக அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க
சார்? அதான் நீங்க ஓவராலா பார்க்கும் பொழுது மற்ற மாநிலங்களிலிருந்து பார்க்கும் பொழுது சமூக நீதிக்காக போராடியவர்களாக நமக்கு தெரியும், அந்த தோற்றம் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே சமூக நீதிக்காக எல்லோருக்குமான சமமான நீதிக்காக போராடுகிறார்களா என்று கேட்டால் அது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான் நான் பார்க்கிறேன்.
சார்? இந்த கேள்வி கேட்கும்போது ஆஹ் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், பார்க்கக்கூடிய நேயர்களாகட்டும், எல்லாருமே வந்து சிரிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்களுமே டக்குன்னு சிரிச்சிருவீங்க, இருந்தாலும் வந்து கொஞ்சம் அடக்கிக்கோங்க. சரத்பவார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, கூட்டாட்சிக்கு வலிமையான பாரம்பரியத்தை உருவாக்கிய கட்சி திமுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதிரியான நகைச்சுவை நீங்க பாக்குறீங்க?
இந்த கூட்டாட்சிங்கிறது இது மத்திய கூட்டாட்சியா மாநிலத்தில் கூட்டாட்சியா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இன்னொன்று, இந்த கூட்டாட்சியை பயன்படுத்தி கொண்டு திமுக என்ன செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இன்னைக்கு காங்கிரஸ் விழுவதற்கு காரணமாக யார் இருந்தார்கள், அந்த கூட்டாட்சிங்கிற தத்துவம் தான் இருந்தது அப்படிங்கிறது தெரியும். நீங்க மத்தியில் தான் கூட்டாட்சி, மாநிலத்தில் வந்து அந்த கூட்டாட்சிக்கு அவர்கள் எப்பொழுதுமே அதுக்கு ஒரு வார்த்தை சுயாட்சின்னு அது சொல்லி மாத்திருவாங்க. இந்த கூட்டாட்சி தத்துவங்கிறது எல்லா இடத்திலும் பொருந்தி இருந்தால் அது வந்து உண்மையிலே கூட்டாட்சிக்காக போராடிய கட்சி என்று சொல்லலாம். நீங்க வந்து எங்களுக்கு தேவை இருக்கிற நேரத்தில் மட்டும் நாங்கள் கூட்டாட்சியை பயன்படுத்திக் கொள்வோம் என்கிறதா திமுக நிலைப்பாடாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது.
அதுக்கப்புறம் ஃபரூக் அப்துல்லா சார், ஃபரூக் அப்துல்லா சொல்லியிருக்கிறது மத சார்பின்மைக்கும் மற்றும் ஒற்றுமைக்காக போராடிய இயக்கம் திமுக அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? மத சார்பின்மைனா எல்லாத்தையும் தான் மத சார்பின்மை, இங்க இந்து மக்களை மட்டுமே சாடிட்டு இருக்கிற விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா நம்முடைய முதல்வர் அவர்கள் வந்து இங்க தமிழ்நாட்டுல கொண்டாட போற தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டாரு, கேரளால கொண்டாட போற ஓணத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. அது ஏன் தெரியல, எப்படி பாக்குறீங்க
இல்ல சார், நீங்க மதசார்பின் மேல் நீங்க சொல்ற மாதிரி எல்லா மதங்களுக்கும் அதுக்கு சமமான ஒரு மரியாதை கொடுக்கப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை என்கிறதா ஒரு பார்வையாக இருக்கிறது தொடர்ச்சியாக. நீங்க வந்து சிறுபான்மையினர் மக்கள் காக்கப்பட வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க சிறுபான்மை மக்களுக்கு மாதிரியான கஷ்டங்கள் பெரும்பான்மை மக்களுக்கு இல்லைங்கிறதும் இல்லை. பட் ஆனா எல்லா எல்லோரையும் சமமாக வந்து நடத்த வேண்டும். ஆனா அதுல கொஞ்சம் ஷிஃப்ட் இப்ப இருக்கு இருந்தா இருக்குன்னு நினைக்கிறேன் சார். இந்த இது போக போக இதெல்லாம் மாறும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ உதயநிதி அவர்களுடைய ஸ்டாண்டிலே பாக்குறோம். நீங்க பிள்ளையார் சிலையை தூக்கி வச்சுக்கிட்டு அவர் முன்னாடி ஒரு ட்வீட் போட்டதை பார்த்தோம். இப்பொழுது தீபாவளிக்கும் ஒரு வாழ்த்து சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுக்கும் தான் நினைக்கிறேன். எல்லோரையும் ஒரே எல்லா மதத்திலையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு திமுக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கிறதா பார்க்கிறேன்.
சார்? அடுத்து அகிலேஷ் யாதவ், ஆஹ் ஜெகதீஸ்வரன் சார் எல்லா விதமான நியூஸையும் பார்க்கக்கூடியவர், நேஷனல் நியூஸையும் பார்த்திருக்கிறாரு, எல்லா பக்கமும் நியூஸ் பார்த்திருக்காரு. அகிலேஷ் யாதவ் என்றைக்காவது ஆஹ் எங்களுடைய லட்சியமும் திமுகவோட லட்சியமும் ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரா? இன்னைக்கு முதல்வர் சொல்லியிருக்காரு, அகிலேஷ் யாதவ் அது குறிப்பிட்டிருக்காரா?
இல்ல சார், எப்படி அது ஒன்றாகும்? அதெல்லாம் உண்மையிலே காமெடியா தான் இருக்கு. அது எப்படி ஒன்றாகும்? அகிலேஷ் யாதவ் வந்து எந்த மக்களுக்காக கட்சி நடத்திக்கிட்டு இருக்கார் அப்படின்னு நமக்கு தெரியும். நீங்க வந்து அது நிச்சயமாக ஒன்றாகாது.
சரி சார். தேஜஸ்வி யாதவ் சார், பீகார்ல இருக்கக்கூடிய வருங்காலத்துல அவர் தான் முதலமைச்சர் ஆகப்போறோம்னு முதல்வர் அவர்கள் வேற இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார், ஜனநாயகத்தின் தோழனாக பார்க்கப்படுகிறது திமுகன்னு. ஒருவேளை ஜனநாயகம் படத்தை சொல்றாரா சார்?
இந்த ஜனநாயகத்தின் தோழன் சொல்லி சொன்னீங்கன்னா ஆஹ் நீங்க இன்று இன்னைக்கு கூட ஜனநாயகம்ங்கிறது அவங்க உரத்து எப்போ குரல் கொடுப்பாங்கன்னா, பீகார்லயே ஒரு பிரச்சனைனா உரத்து குரல் கொடுப்பாங்க. அதே ஜனநாயகம் தமிழகத்தில் காக்கப்படுகிறதான்னு கேட்டீங்கன்னா அதுல வந்து பெரிய ஒரு எதிர்மறையான விஷயங்கள் தான் இங்க இருக்கும். ஜனநாயகம் உண்மையிலே காக்கப்படுகிறதா? நீ எதிர்கட்சிகளுக்குடைய குரல் முதல்ல இங்க வலுக்க ஒலிக்கிறதாங்கிறதே பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. நீங்க கேள்வி நேரத்துல ஆஹ் இல்ல வந்து சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானங்கள்ல எதிர்கட்சி தலைவர் எந்திரிச்ச உடனே சேனல் ஆஃப் பண்ணிடுறாங்க, உடனடியாக லைவ் கட் பண்ணுங்கிறாங்க. அப்படி லைவ் கட் பண்றவங்க தான் நாங்க ஜனநாயகத்தை உரத்து பேசுவோம். ஜனநாயகம் அவங்க உலகத்துல இருக்கிற ஜனநாயகம், இந்தியாவில இருக்கிற ஜனநாயகம் குறித்தெல்லாம் நிறைய கேள்வி எடுப்பாங்க, நிறைய லெக்சர் எடுப்பாங்க, பேசுவாங்க. ஆனால் தமிழகத்தில் தங்களுக்கு ஜனநாயகம் என்று வரும்பொழுது ஜனநாயகம் இருக்காது. கட்சிக்குள்ளேயுமே என்ன ஜனநாயகம் பெருசா இருக்கு அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்க வந்து மேடைகள்ல நீங்க உரிமை தொகை கொடுக்குறாங்க மகளிருக்கு, அதெல்லாம் சரி, படிக்கின்ற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா உங்களோட மேடைகள்ல நீங்கள் சமமாக கருதும் பெண்கள் எங்கே இருக்கிறார்கள்? கனிமொழி வந்து வாரிசுங்கிற அடிப்படையில வர்றாங்க, அவங்களை தாண்டி யார் இருக்கிறாங்கிற கேள்விகள்லாம் இருக்கிறது. அப்ப உண்மையிலே ஜனநாயகப்படுத்தப்பட்ட கட்சியாகத்தான் திமுக செயல்படுகிறதுனா அதெல்லாம் நிறைய கேள்விகள் தான் இருக்கிறது.
சார், இறுதியா ஒரு கேள்வி சார். முதல்வர் அவர்கள் சொன்னது திராவிடம் வெல்லும் அதை காலம் சொல்லும். இந்த திராவிடம் இந்தியா முழுவதும் பெரிய தாக்கத்தை உண்டாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு சார். மத்திய பிரதேசத்திலையும் ராஜஸ்தான்லயும் ஆட்சி இழந்த அந்த தாக்கத்தை சொல்றாரா, எப்படி பாக்குறீங்க?
சார் நான் சொல்றேன், தமிழகத்திலேயே திராவிடம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது, அழிந்துன்னு சொல்ல மாட்டேன், குறைந்து வருகிறது அப்படிங்கிறது நீங்க பார்க்கிறோம். நீங்க வந்து திராவிடியன் ஓட்ஸே வந்து கம்மியாயிட்டு இருக்கு, நீங்க ஆன்டி திராவிடியன் ஓட்ஸ் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. அது வந்து வெவ்வேறு பெயர்கள்ல இருக்கலாம். இந்த ஓட்ஸ் கன்சாலிடேஷன் இன்னைக்கு நடக்காம இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் திமுக தொடர்ச்சியாக ஆட்சியை தக்க வைக்க முடிகிறது, பல வெற்றிகளை பெற முடிகிறது. இதெல்லாம் வெவ்வேறு பெயர்களாக இல்லாம ஒரே பெயர்களாக கன்சாலிடேட் ஆச்சுன்னா திராவிடம் என்ன செய்யும், தமிழ்நாட்டில் திராவிடம் என்ன செய்யும்ங்கிற கேள்வி எல்லாம் எழும். அதனால இவங்க வந்து இன்னொன்னு, நீங்க இங்க தாண்டிட்டோம்னா திராவிடத்தை வைத்துக் கொண்டு நம்ம வந்து கர்நாடகாவிலையோ கேரளாலையோ திராவிடம் பேச முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அது மொழிப்போர் இல்ல வந்து இருமொழி கொள்கை அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக திராவிடத்தை இவர்கள் ஏற்கிறார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் மற்ற மற்ற மாநிலங்கள் ஏற்பதாக எனக்கு தெரியவில்லை.
மிக்க நன்றி சார். உங்க நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.